அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கு அம்மா, கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து பேசுகிறேன். செல்ல பிள்ளைங்களா, எல்லோரும் சாப்பிட்டீங்களா என் தங்கங்களா? என்ன அம்மா வந்து எப்பயும் இல்லாமல் இன்றைக்கி அதிசயமாக மணி அடிச்சுட்டு வந்து வீடியோ பேசுகிறீங்க தானே நினைக்கிறீங்க? கண்டிப்பாக செல்ல பிள்ளைங்களா, வரும் திங்கக்கிழமை எட்டாம் தேதி வந்து அமாவாசை இல்லையா? அப்போ வந்து என்னுடைய பிள்ளைங்க என் வீடியோஸ் விரும்பி பார்க்குறவங்களாகட்டும், என்னுடைய பக்தர்களாகட்டும், என் மேல் நம்பிக்கை வச்சு அம்மா மேலே நம்பிக்கை வச்சு வரக்கூடிய என்னுடைய செல்ல பிள்ளைங்களாகட்டும், வரும் திங்கக்கிழமை நம்ம கோயிலில் பூஜைகள் இருக்குது, எல்லாமே நடக்கும் இங்கே. நான் வந்து நம்ம சித்தூர், ஆந்திரா பக்கம் இருக்கக்கூடிய நம்ம சித்தூருக்காக பூஜைக்காக போயிட்டுருக்கிறேன். எப்பயுமே சில பேர் நினைக்கலாம், ஏதாவது ஒரு முக்கியமான பூஜை இருந்தால் தான் நான் அந்த அமாவாசைனால நம்ம கோயிலுடைய விசேஷங்களை தவிர்த்து நான் வேறு இடங்கள் போவேன். என்ன காரணம், ரொம்ப விசேஷம் அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் முக்கியமாக இன்னொரு விஷயம், ரொம்ப ஒரு பிரம்மாண்டமான ஒரு கோயிலுன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா அது ஒரு எழுபத்தி ஏழு அடி உயரத்தில் வந்து அந்த அம்பிகை வந்து சுயம்பா கருவறையில் உட்கார வச்சிருக்கிற ஒரு காட்சி. ரெண்டாவது வந்து அம்பாளை வந்து மயான கொள்ளை விடக்கூடிய அம்பாளை வந்து கருங்கல்லில் செதுக்கி அதை அழகுபடுத்தி அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான ஒரு கோயில். அதனுடைய கோயிலுடைய வந்து ஒரு வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் வந்து நம்ம போட்டிருக்கிறோம். இருந்தாலும் சரி, அங்கே போயிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம தாய்ங்க எல்லாம் சேர்ந்து நமக்கு ஒரு பலன் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னும் போது சரி மீண்டும் அந்த தாயை பார்க்க போகலாம், அங்கே நடக்கக்கூடிய பூஜைகளில் வந்து கலந்துக்கலாம். அதாவது பெரிய பிரம்மாண்டமாக வந்து ஒரு ஏகம் நடத்த போகிறாங்க, அந்த ஏகத்தில் கலந்துக்கிட்டால் நல்லது அப்படின்றதுனால சரி போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்திருக்கிறேன். அதுக்கப்புறம் என்னுடைய பிள்ளைங்க என்னை நம்பி வரவங்களாகட்டும், கோயில் தரிசனம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்களாகட்டும், அதே போல் ஐயாவுடைய பக்தர்களாகட்டும், கண்டிப்பாக கோயில் வந்து திறந்து தான் இருக்கும். நீங்கள் வந்து பூஜைக்கு வரவங்க பூஜைக்கு வரலாம். அது மட்டும் இல்லாமல் அருள்வாக்கு அப்படின்னு கேட்கக்கூடியவர்கள் திங்கக்கிழமை அம்மா இல்லையே என்ன அப்படின்ற மாதிரி யோசிக்க வேண்டியவர்கள் ஞாயிற்றுக்கிழமை முன்னாடியே வாங்க. அதாவது எட்டாம் தேதி அமாவாசை, ஏழாம் தேதி வந்து பார்க்கணும்னு நினைக்கிறவங்க வந்து பாருங்கள். அதுக்கப்புறம் நான் எப்பயுமே சில வீடியோங்களில் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், நம்பிக்கை இருக்கிறவங்க வந்துட்டு உங்களுடைய குலசாமி நினச்சிட்டு உங்கள் கோரிக்கை என்னவாக இருக்கட்டும், அது எதுவாக இருக்கட்டும், உங்கள் மனசில் இருக்க குறைய நினச்சிட்டு ஒரு வெள்ளை ஒரு சுத்தமான காட்டன் துணி எடுத்து மஞ்சளில் நினச்சி ஒரு ரூபாய் நாணயத்தை உங்களுடைய குலசாமி நினச்சிட்டு காயின் கட்டி வைங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும்ன்றது ஐதீகம், கண்டிப்பாக நடக்கும். அதே போல் இந்த சித்தூரில் இருக்கக்கூடிய என்னுடைய செல்ல பிள்ளைங்க, ஏன்னா இங்கே வந்து போயிருக்கிறவங்க இருக்கிறீங்க. சித்தூர் அப்படின்னாவே என்னுடைய மோகன் பிரியா, என்னுடைய செல்ல மகள் ஞாபகம் தான் வரும். அங்கே இருக்கக்கூடியங்க இன்னொரு தாய் உள்ள மாதிலட்சுமி அம்மா, அங்கே அந்த இடத்துல இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடியவங்க கண்டிப்பாக அந்த விசேஷங்களை வந்து கலந்துக்குங்க. அங்கே நடக்கக்கூடிய பூஜைகள், யாகங்கள், அதனால் அடையக்கூடிய பலன்கள் வந்து என்னுடைய பிள்ளைங்க க கலந்துக்குங்க. ஏன்னா எந்த இடம் அப்படின்றது லொக்கேஷன் வந்து நம்ம வீடியோ கீழவே நம்ம கொடுக்குறோம். கண்டிப்பாக வாங்க, எல்லாருமே பலன் அடைங்க. ஒரு நல்லது வந்து நம்ம நம்ம பலன் அடையிறோம் அப்படின்னாக்கா அது நாலு பேருக்கு சொல்கிறது தான் ஒரு நல்ல விஷயம். அதுக்கப்புறம் செல்ல பிள்ளைங்களா, அப்புறம் என்னுடைய பிள்ளைங்கெல்லாம் என்னம்மா பிரியா பேரை சொல்லிட்டீங்க, எங்கள் பேரெல்லாம் சொல்லலை. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே என்னுடைய செல்ல பிள்ளைங்க தான். என்னை பிரியா வந்து சித்தூரில் இருக்கிறதுனால அவங்க பேரை சொல்லியிருக்கிறேன். அதுதான் ஒரு கடவுள் அப்படின்னாவே நமக்கு நம்ம வேண்டக்கூடிய ஒரு விஷயம், நம்ம பிரச்சனைகள் தீரணும், நம்ம நல்லா இருக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும், குழந்தை குட்டிங்க நல்லா இருக்கணும், நம்மளும் நாலு பேர் மாதிரி கௌரவமாக வாழணும், இப்படி ஒரு பொதுவாக கடவுள்கிட்ட நம்ம வேண்டுற விஷயங்கள் அதுவாக தான் இருக்கும். ஆனால் நான் எங்கே எந்த ஒரு சன்னிதானத்தில் காலடி எடுத்து வச்சாலும் நான் எந்த சாமிக்கிட்டுமே எனக்கு நகை நட்டு கொடு, பணம் காசு கொடு, எனக்கு சந்தோஷத்தை கொடு, நிம்மதி கொடு அப்படின்னு நான் கேட்க மாட்டேன். நான் கேட்குற ஒரே விஷயம், ஒரு நாள்னா நான் நிம்மதியாக தூங்கி எழணுமா, அது மட்டும்தான் நான் கேட்குவேன். ஒரு நாளாவது நிம்மதியாக நான் தூங்கி எழணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதுக்கான நேரங்கள் எல்லாமே அப்படியே எனக்கு அம் அம்பிகை க கண் திறந்து எனக்கு பார்த்து என்னை வழி பிடிச்சி அந்த அங்காளம்மா, அந்த ரூபிணி தாய், சர்வமும் ஆளக்கூடிய அந்த அகிலத்தை ஆளக்கூடிய அந்த தாய் வந்து இன்னைக்கு சித்தூரில் குடியேந்து உட்காந்துருக்கோம். அந்த அம்பிகை வந்து நம்மளை கை பிடிச்சி அம்மா நான் இருக்க, உன்னுடைய கஷ்டங்கள் தீர்க்க அப்படின்னு சொல்லி அந்த தாயினுடைய ஒரு ஆறுதலான வார்த்தைகள் அன்புனால இன்னைக்கு வந்து இன்னைக்கு பல தடைகளும் பல கஷ்டங்களும் நான் கடந்து வந்துட்டு இருக்கிறேன். இதெல்லாம் தாண்டி உங்களுடைய அன்பு மட்டும்தான் என்னால் சொல்ல முடியும். எந்த ஒரு விஷயம் யார் என்ன பேசினாலும் அம்மா இவங்க இதை பேசுகிறாங்க, இதை நீங்கள் கண்டு கொள்ளாமல் போங்க, அவங்க ஏதோ சொல்லிட்டு போட்டும், உங்களுடைய ஆன்மீக பயணம் தொடரட்டும், நீங்கள் வந்து எதை பற்றி கவலைப்படாத அப்படின்னு சொல்லக்கூடிய என்னுடைய அன்பு பிள்ளைங்களுக்கும் என்னுடைய செல்ல பிள்ளைங்களுக்கும் என்னுடைய அனைத்து உள்ளங்களுக்கும் என் பணிவான என் கோடான நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன். முதல்ல ஒரு ஒரு பிரச்சனைகள் கடந்து வரும்போதெல்லாம் உங்களுடைய அந்த மெசேஜ், அதாவது அந்த கமெண்டில் வரக்கூடிய வார்த்தைகள் தான் அது. ஒரு அந்த பத்தில் ஒரு ரெண்டு மூணு இருக்குது, அதை பற்றி நம்ம கவலைப்படக்கூடாது, அதெல்லாம் அம்பிகையுடைய விளையாட்டு, அவளே பார்த்துக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி. ஏன்னா வந்துட்டு வெயில் நேரம், இந்த இடம் வந்து திரும்ப பாரு அம்மா இல்லை நம்ம வந்துட்டோம் அப்படின்ற சில பேர் அந்த கவலைகளும் வரக்கூடாது அப்படின்றது கண்டிப்பாக. அதுக்காக தான் இந்த விளக்கமும் கூட இந்த வீடியோவும் கூட.
வந்து கலந்து கூடியவர்கள் கலந்துக்குங்க. ஏன்னா ரொம்ப ஒரு சக்தி வாழ்ந்த ஒரு அம்மன் கோயில். கண்டிப்பாக ஒரு தாய் ஒரு இடத்துல உட்கார்றாங்க அப்படின்னாக்கா எல்லா இடமும் அது சக்தி வாழ்ந்த அம்மன் கோயில் தான். இருந்தாலும் அங்கே செய்யக்கூடிய வந்து ஒரு வித்தியாசமான ஒரு பூஜைகள் அதெல்லாம் வந்து ஏன்னா எல்லாராலையும் வர முடியாது இல்லையா? நம்ம சேனலில் வந்து அங்கே நடக்கக்கூடிய விசேஷங்கள் பூஜைகள் எல்லாமே நம்ம சேனலில் நாங்கள் போடுறோம். எல்லாருமே உங்கள் குறைகள் நினச்சி வேண்டிக்குங்க. நான் எப்பவுமே எந்த இடம் போனாலும் எல்லாரும் நல்லா இருக்கும்னு தான் நான் முதல்ல நினைக்குவேன். கண்டிப்பாக அந்த இடம் நான் போய் உங்கள் எல்லாருக்காகவும் வேண்டிக்கிறேன். வர முடியும்னு நினைக்கிற என்னுடைய பக்தருங்க இந்த வீடியோஸ் பார்க்குறவங்க கண்டிப்பாக வந்து கலந்துக்குங்க. நம்பர் எங்களுடைய நம்பர் தரேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். லொக்கேஷன் எதுன்னு அனுப்புகிறேன், எல்லோரும் வந்து கலந்துக்குங்க. அப்புறம் செல்ல பிள்ளைங்களா, நான் எப்பயுமே சொல்லுவேன், ஒரு நம்ம கஷ்டப்படுறோம் அப்படின்னாக்கா ஒரு நாளில் ஒரு நாள் அது மிகப்பெரிய விஸ்வரூப வெற்றி அடையும் நான் சொல்லுவேன். அது என்னவோ தெரியல செல்ல பிள்ளைங்களா, என் வாழ்க்கையில் அப்படி தான் அந்த வெற்றி நான் அடைஞ்சிருக்கிறேன் இந்த அம்மன் மூலிமா. என்னால் நான் அப்படி தான் சொல்ல முடியும். ஏன்னா நான் கஷ்டப்படும் போதெல்லாம் எனக்கு ஆறுதல் சொன்னவங்க செல்ல பிள்ளைங்களா நீங்கள் எல்லாரும். இன்னைக்கு கூட ஒரு வீடியோ நான் போட்டிருந்ததில் ஒரு கமெண்ட் வந்திருக்குது. அந்த மகளுக்கு முதல்ல என் நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். எல்லாருமே என்னுடைய மகள்ங்க பேர் வந்து நான் குறிப்பிட்டு சொன்னால் எந்த புள்ள பேர் சொன்னோம் அந்த புள்ள பேர் சொன்னோம் சொல்லலை அப்படின்றது வரக்கூடாதுன்னு தான் அழகான ஒரு வரிகள். அம்மா உங்களுடைய பிரச்சனைகள்லாம் தீர்ந்து இந்த நகை கடன் தொல்லைகள் எல்லாம் நீங்கி நீங்கள் மீண்டும் எல்லாருக்கும் சேவை செய்யக்கூடிய அன்னதானம் வழங்கக்கூடிய என் தாயா நீங்கள் திருப்பும் இந்த இடத்துல நீங்கள் பிறக்கணும் அப்படின்ற மாதிரி எனக்கு அந்த வார்த்தைகள் வந்து மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். எனக்கு போதும் செல்ல பிள்ளைங்களா, அந்த பத்து பேருடைய வார்த்தைகள் நமக்கு வேண்டாம். அதில் ஒன்று வருது பத்தியா, அதை மட்டும்தான் என் மைண்டில் நான் வச்சுக்கணும் நான் நினைக்குவேன். தன்வினையே தன்னை சுடும் சொல்லுவாங்க. எப்படி தன்வினையே தன்னை தானே சுடும், பக்கத்து வீட்டுக்காரனை சுடாது இல்லையா? அதுபோல் நான் செஞ்சது, நான் எதை விதைச்சனோ அது வந்து இன்னைக்கு நான் அறுவடை செய்கிறேன் அப்படின்னாக்கா நான் நல்லது விதைச்சதுனால தான் எனக்கு கடவுள் எல்லாருமே சேர்ந்து நல்ல விதையை கொடுத்து நான் விதைச்சி இன்னைக்கு அதை வளர்த்து ஆலமரமாக ஆக்கி இன்னைக்கு அந்த ஆலமரத்தில் நிழலாக நான் உட்காந்துருக்கிறேன். ஒரு மரத்துக்கு கீழே நம்ம உட்காருனாக்கா அந்த நிழல் இருந்தால் மட்டும்தான் உட்கார முடியும். அது உதிர்ந்து போனால் அந்த இடத்துல பத்து பேர் நம்மளால் உட்கார முடியாது. அப்படி இன்னைக்கு நான் வளர்ந்த அந்த ஆலமரம் அந்த நிழலை நான் உட்காரணும் அப்படின்னு நான் நினச்ச நாட்கள் பல நாட்கள். இன்னைக்கு நான் இவ்வளோ போராட்டம் கடந்து இன்னைக்கு நான் உட்காருனாக்கா கண்டிப்பாக அந்த தாயும் ஒரு காரணம். அது வந்து நம்ம உயிர் உள்ள வரைக்கும், என் உயிர் வா வாழ்கிற வரைக்கும் அந்த இதுவை நான் எதுவுமே மறக்க மாட்டேன் செல்ல பிள்ளைங்களா. இன்னைக்கு அந்த தாய் உள்ளம் எங்களுக்கு பக்க பலமாக நின்று எத்தனையோ நபர்களை நம்ம கடந்து போகிறோம். கடந்து போகும்போது போட்டி பொறாமைகள், இவங்க வளர்ந்துடுவாங்களா அவங்க வளர்ந்துடுவாங்களா, இவங்க எப்போ அசிங்கப்படுவாங்க, எப்போ நம்ம கைத்தட்டி சிரிக்கலாம் அப்படின்னு நினைக்கிற சில பேர் மத்தியிலும் சரி, ஒரு சில ஆன்மீகவாதிகளும் சரி, அப்படி நினைக்கிறவங்க மத்தியில் ஒரு கள்ளம் கபடம் இல்லாத ஒரு தாய் உள்ளத்தை நான் பார்த்தேன் அப்படின்னாக்கா அந்த சித்தூரில் இருக்கக்கூடிய அந்த தாய் உள்ளம் பல்லாண்டு வாழ்க.
நீரோடி உங்கள் குடும்பத்தோட மனைவி குழந்தைகளோட எல்லா செல்வங்களும் கிடைச்சி சீரும் சிறப்புமா செல்வாக்கா பேரும் புகழுமா நீங்கள் பல்லாண்டு வாழ்க தாயே. ஏன்னா எங்களுடைய தாயாக நாங்கள் பார்க்குறோம். ஏன்னா ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னாக்கா செல்ல பிள்ளைங்களா, என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சந்தோஷத்தில் வந்து நிற்கிறது வந்து ஒரு உண்மையான அன்பு கிடையாது. ஒரு கஷ்டத்தில் நம்ம கண்ணீரில் வந்து நிற்கிறாங்க பார்த்தியா, ஐயோ அந்த அம்மா ஒரு சொட்டு கண்ணீர் விடுதே, அந்த கண்ணீரை போய் நம்ம துடைக்க போய் நிற்குவோம். அந்த கண்ணீரை மற்றவங்களுடைய சந்தோ அதாவது கஷ்டத்தில் கண்ணீரை துடைக்கிறாங்க பாரு, அவங்க தான் உண்மையான கடவுள். எப்படி அவங்க கஷ்டப்படுறாங்க, அவங்க கவலைப்படுறாங்க, அவங்கள ஆதரிக்க யாரும் இல்லை, அவங்க தோண்டு போய் கீழே படுத்திருக்கிறாங்க, அந்த குடும்பமே வாடி உட்கார்ந்துருக்கு அப்படின்னு நினச்சி அந்த நிமிஷம் ஓடி வந்து தன்னுடைய வார்த்தைகளால் அந்த அன்பை தெரியப்படுத்தி நாங்கள் இருக்கிறோம் தாயேன்னு சொல்லி கண்ணீரை தொடச்சி விட்டு அந்த சமயத்தில் என்னுடைய மரியாதை காப்பாத்துறாங்க பத்தியா, அவங்க தான் செல்ல பிள்ளைங்களா எப்பவுமே கடவுள். தான் சந்தோஷமா இருக்கிற போது அந்த நாலு பேர் சுற்றி இருந்தாக்கா அந்த அன்பு நிலைக்காது, அது எல்லாம் போய் அதெல்லாம் சும்மா. அதுதான் செல்ல பிள்ளைங்களா என் வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயம் சொல்ல முடியும். எப்பயுமே எல்லாருமே நல்லா இருக்கணும். ஏன்னா என்னைக்கு சொல்கிறதான், பிறரை பிறரை கெடுக்கணுன்ற எண்ணங்கள் விட்டுட்டு தான் எப்படி தன் முதுகு எப்படி தன் முதுகை எப்படி நம்மளால் திரும்பி பார்க்க முடியாது அப்படின்றது முற்றிலும் உண்மையோ, அது போலவே அவங்கவுங்களுடைய வழியில் போகிறது தான் நமக்கு நல்லது. நமக்குன்றதோட எனக்கு நல்லது செல்ல பிள்ளைங்களா. என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம என் என்னுடைய கஷ்டங்களையும் வழிகளை தான் நான் இந்த வீடியோ மூலிமா நான் பேசியிருக்கிறேன் என்னுடைய பிள்ளைங்கக்கிட்ட. சரியா? நான் எந்த அனுதாபங்கள் சம்பாதிக்கவும் யாராவது இதை எனக்கு கொடுக்குவாங்கன்றதும் நான் எந்த ஒரு வீடியோவும் நான் போட்டது கிடையாது. நான் கிட்டத்தட்ட ஆறாயிரம் ஆறாயிரத்தி ஐநூறு வீடியோஸ் போட்டிருக்கிறேன் யூடியூப்பில். எந்த ஒரு வீடியோலாவது நான் ஏதாவது நம்பர் கொடுத்து எனக்கு உதவி செய்யுங்க, ஏதாவது நான் உன்னை கேட்டிருந்தனாக்கா என்னை திருப்பி கேள்வி கேளுங்க. ஏன்னா அதை நான் செய்யவும் மாட்டேன். அந்த புத்தி உணர்வு அந்த அம்பிகை எனக்கு கொடுத்ததில்லை. ஆனால் அதை எப்பவும் செய்ய மாட்டேன், எனக்கு அது தேவையும் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்றைக்கு சொல்கிற ஒரே விஷயம், உன்னை ஏமாத்துறேன்னு அப்படி என்றால் என்னை ஏமாற்ற கடவுள் இருப்பார். அது எதுவுமே நமக்கு நிலைக்காது. நம்ம உன்னை ஏமாற்றி நான் வாங்கிட்டேன், சரி வாங்கிட்டேன் அப்படி என்றால் ஒரு மாதம் சாப்பிட்றேனே, அட மூணு மாதம் சாப்பிட்றேனே, அட ஒரு வருஷம் சாப்பிட்றேனே, ஒரு தலைக்கட்டே சாப்பிட்றேனே, அடுத்த தலைக்கட்டு இருக்குமா? அடுத்த வம்சம் உளியுமா? அடுத்தவங்களை கெடுக்கும்னு நினச்சா நம்ம நல்லா இருப்போமா? கண்டிப்பாக கெடவே கிடையாது செல்ல பிள்ளைங்களா. ஏ எல்லா கோயிலுக்கும் காயத்ரி மந்திரம், மூல மந்திரம் அப்படின்னு எல்லாமே இருக்கும். நான் என் காட்டாகிற அம்மா கிட்ட நான் கற்றுக்கிட்ட மூல மந்திரம் எல்லாமே அடுத்தவங்களை கெடுக்கக்கூடாது. எப்படி அடுத்தவங்களை கெடுக்கக்கூடாது, அடுத்தவங்களை ஏமாற்றக்கூடாது. நான் எல்லா சில பேருடைய பார்வை என்ன தெரியுமா செல்ல பிள்ளைங்களா, ஆன்மீகம் கோயில் என்னவே வியாபாரம் தான். எல்லாருடைய மைண்டில் ஓடுற ஒரே விஷயம் ஆன்மீகம் கோயில்னாவே வியாபாரம் தான். ஆனால் உண்மையாக இருக்கிறவங்களும் அதே பேர் தான், பொய்யா இருக்கிறவங்களுக்கும் அதே பேர் தான். ஆனால் எங்களுக்கெல்லாம் அப்படி நான் இருந்திருந்தால் இன்றைக்கி எப்படி இந்த வீடியோ முன்னாடி நான் இவ்வளோ விஷயங்கள் பேச வேண்டிய அவசியங்கள் இல்லை. எங்கள் எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய கஷ்டங்கள் என் உடம்புல ஒட்டினா போதும். அடுத்தவருடைய பாவங்களோ அவங்க கஷ்டப்பட்டதோ எங்களுக்கு என்றைக்குமே தேவை கிடையாது. அவங்க பலன் அடைஞ்சு ஏதோ அது கொடுத்தாதான் அதை எடுத்துட்டு தான் நான் அன்னதானத்துக்கு போவேன், அதை கொண்டுட்டு தான் நான் எல்லாமே போய் செய்வேன். இது வரைக்கும் யார் நாங்கள் துரோகம் பண்ணி மோசம் பண்ணி ஏதோ ஏதோ சொல்கிறாங்க சொல்ல பிள்ளைங்களா, ஏதோ ஏதோ பேசுகிறாங்க. நான் தான் சொல்லிட்டு இல்லையா, ஒரு நாளில் ஒரு நாள் தர்மம் ஜெயிக்கும், தர்மம் ஜெயிக்கும். ரெண்டாவது இந்த காட்டார ஓம் சக்தி அம்பாள் ஜெயிப்பாள், அதுதான் விஷயம். ஏன்னா எனக்கு இந்த தருணத்தில் அந்த அம்மாவுடைய பேசக்கூடிய எனக்கு வாய்ப்பும் சரி, என்னுடைய காட்டார அம்மாவே உத்தரவாதம் கொடுத்துருக்குறாங்க. எப்பயுமே நான் தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் அமாவாசை நாள் ஆனாவே நான் வெளியில் போனது கிடையாது. காரணம், என் அம்பாள் வந்து அன்றைக்கி என் கையில் தான் பூஜை வாங்குவா. அவளுக்கு அதில் ஒரு சந்தோஷம், என் மக கையால் வாங்கணும். ஏன்னா தினம் தினமும் செல்ல பிள்ளைங்கன்னா நான் வந்து அந்த கோயில் வந்து நான் அவார்டு வாங்கிட்டு வேலூர் வேலூர்ந்து ஒரு ஐம்பத்தி எட்டு அறுபது கிலோமீட்ரு எது அந்த சித்தூரில் எழுந்தருளில் அங்காளம்மா கோயில் வந்துட்டு. அப்போ நான் என்ன நினச்சேன்னாக்கா, அம்மா உத்தரவாதில் நான் அவார்டு வாங்கிட்டு ஒரே செகண்ட் அந்த அம்மா போய் பார்க்கணும்னு நினச்சோம். கண்டிப்பாக யார் யாருடைய அனுகிரகம் இல்லாமல் யார் யாருமே பார்க்க முடியாது. இது ஏதோ ஒரு ஜென்மத்தில் ஏதோ ஒரு பூர்வீகத்தில் அது எழுதியிருக்கும், இந்த நாள் இந்த தருணத்தில் நீ அவங்கள சந்திக்கணும், நீ அந்த கோயிலை பார்க்கணும் அப்படின்றது அம்பிகை முடிவு போட்டிருக்கிறது. அப்போ நான் போ அந்த எந்த தாய்கிட்ட போனாலும், நான் யாருக்கிட்ட போனாலும் நான் மடியேந்தி பிச்சை கேட்கறது ஒரு நாளாவது நிம்மதியான தூக்கத்தை கொடுமான்னு தான் நான் கேட்டிருப்பேன். ஏன்னா நான் ஒரு நாள் அதாவது எனக்கு குடுமான்னுட்டுன்னு கண்டிப்பாக செல்ல பிள்ளைங்களா, நான் பல வீடியோக்களில் சொன்னதான் இந்த வீடியோலும் நிச்சயமாக இவ்வளோ கஷ்டங்கள் இவ்வளோ அவமானங்கள் நான் சந்திப்பேன் அப்படி அப்படின்னு எனக்கு தெரிஞ்சிருந்தால் நிச்சயமாக இந்த இடம் நான் வந்திருக்க மாட்டேன். கண்டிப்பாக நான் கோயில் கட்டியிருக்க மாட்டேன் செல்ல பிள்ளைங்களா, கண்டிப்பாக நான் செஞ்சிருக்க மாட்டேன். என்னவோ தெரியல, தாய் என் மூலியம் வந்தால் என்னை செய்ய வச்சா நான் செஞ்சேன். எனக்கு நல்லது கெட்டது சொல்கிறதுக்கு எதுவும் ஆள் இல்லை. மீறி யாராவது சொன்னால் என்னுடைய கோபங்கள் என்னுடைய கோபங்கள் அதை தணிக்கக்கூடிய தன்மைகள் எனக்கு கிடையாது. அப்படியே வளர்ந்த விதம் அந்த மாதிரி. அம்மா வீட்லேயும் செல்லமாக அப்படியே இருந்துட்டு பாசமாக இருந்துட்டு கோவம் மட்டும் ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம். அப்போ நான் வந்து அந்த இடம் போயிட்டு வந்த பின்னாடி நம்ம கோவத்தை குறைச்சி நிதானங்கள் கடந்தாதான் வாழ்க்கைன்ற வெற்றியை வந்து நம்ம அடைய முடியும் அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம்.
எத்தனையோ இடங்கள்ல நான் போகிறேன் செல்ல பிள்ளைங்களா. எத்தனை இடங்கள்ல போனாலும் கடவுளை நினச்சி தான் ஐயோன்னு நான் வேண்டுறேன். ஆனால் நான் ஐயோன்னு வேண்டும் போது மொத்தத்தினுடைய ரூபமாக அந்த அங்காளம்மாவுடைய பாதத்தில் நான் ஒப்படைச்சிட்டு வந்தேன். எனக்கு ஏன்னா நான் அந்த அமாவாசை நாளில் இங்கே கோயிலில் நடக்கக்கூடிய பூஜைகளும் பக்தர்களையும் நான் விட்டுட்டு அந்த இடம் நான் போகிறேன் அப்படின்னாக்கா அப்போ அந்த அம்மனுடைய சக்தி எப்படி இருக்கும், அதை எடுத்துக்கூடிய நடத்தக்கூடிய அந்த அம்பாளுடைய சக்தி எப்படி இருக்கும், இதுதான் உண்மை. அதனால் என் தாய்க்கு எல்லாமே அன்னைக்கு சீக்கிரம் எந்திரிச்சு எல்லா பூஜைகளும் செய்ய வேண்டியது செஞ்சு அங்கே நான் போகக்கூடியது எல்லாருக்காகவும் வே வேண்டிக்கிறேன். குழந்தை இல்லாமல் இருக்கிறவங்களும் சரி, க திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்களும் சரி, தொழில் ரீதியாக கஷ்டப்படுறவங்களும் சரி, சில சூட்சுமங்களால் வாழக்கூடிய மனிதர்களுக்கும் சரி, எல்லாருக்காகவும் நான் கண்டிப்பாக வேண்டிட்டு வருவேன். ஏன்னா செல்ல பிள்ளைங்களா, இது வலிகள் வலி வந்து அதிகமாக சுமந்து சுமந்து என்ன ஆயிடுச்சு, மனசு பூரா நெருப்பாயிடுச்சு நமக்கு. அப்போ இது ஒரு அணிற ஒரு நாள் வராதா அப்படின்னு நான் நினச்சி ஒரு எதிர்பார்த்து நான் ஏங்கின அந்த ஒரு நாள் தான் அந்த அங்காள அம்மாவுடைய தரிசனம். உடனே நான் அவார்டு வாங்கிட்டு அந்த கோயிலுக்கு போயிட்டு போயிட்டு அந்த அம்பாளை பார்த்துட்டு தரிசனம் பண்ணிட்டு அந்த மையான கொல்லை விடக்கூடிய தாய் பார்த்துட்டு நான் வீட்டுக்கு வரேன். வந்து நைட்டு பன்னெண்டரை ஒரு மணி ஆயிடுச்சு வேலூர் போயிட்டு வந்து. அந்த ஒரு மணி அளவில் ஒரு அஞ்சு நிமிஷம் நான் கண் அசைறேன், என்னால் முடியல, அந்த வெயில் சு சுற்றிட்டு வந்தது. உடனே அந்த அம்பிகைக்கு நான் மஞ்சள் குடம் தண்ணி எடுத்துட்டு போயிட்டு நான் அந்த ஆத்தாக்கு அபிஷேகம் பண்ணுற மாதிரி எனக்கு காட்சி. ஒரு இடத்துல எனக்கு உத்தரவாதம் கொடுத்தால் மட்டும்தான் நான் போவேன். அதனால் என்ன வருது அப்படின்னாலும் நான் நிச்சயமாக அந்த இடம் போக மாட்டேன், எதுவுமே நான் போக மாட்டேன். அப்படி இருந்தும் எனக்கு அந்த அம்பிகைக்கு நான் அந்த குடத்தால் அபிஷேகம் கொடுக்கக்கூடிய ஒரு காட்சி வந்துச்சு. ஆனால் அந்த காட்சியை என்னை வந்து நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பு அந்த அம்பாள் கொடுத்துருக்குறா. அதே பூஜை வந்து நான் அந்த தாய்கிட்ட சொல்கிறேன், அம்மா அந்த பூஜை என் கையில் நான் கொடுக்க ஆசைப்படுறேன் அப்படின்னோடனே ஒரே வார்த்தை, அந்த வழி நடத்தக்கூடிய அந்த தாய் உள்ளம், அம்மா நீ அம்மாவுக்கு மஞ்சள் அபிஷேகம் கொடுங்க அப்படின்னு அந்த வார்த்தை, அந்த மனசு தான் கடவுள்னு என்னால் சொல்ல முடியும். சரி செல்ல பிள்ளைங்களா, நிறைய விஷயங்கள் பேசணும்னு நான் நினச்சி தான் வந்தேன். ஆனால் இப்போ இப்போதைக்கு நான் சொல்ல வேண்டிய விஷயங்கள் இந்த மாதிரி வெளியில் போயிட்டுருக்கிற என்னுடைய பக்தர்கள் வந்து அம்மன் பார்க்க வர வேண்டியவர்களுக்கு தான் நான் எந்த ஒரு வீடியோலும் என்னிடம் அருள்வாக்குக்கு வாங்கள் அப்படின்னு நான் எப்பவும் கூப்பிட்டதில்லை. அது வந்து அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம், அதில் தலையிடக்கூடிய அதிகாரங்க அதிகாரங்கள் எனக்கு கிடையாது. அவங்களுடைய விருப்பம் கோயில் தரிசனம் அம்மனை பார்க்கணும்னு நினைக்கிறவங்களும் சரி, இல்லைம்மா அம்மாவும் பார்த்து உங்களும் நாங்கள் பார்க்கணும் அப்படின்னும் போது ஞாயிற்றுக்கிழமை ஏழாம் தேதி வந்து கலந்துக்குங்க. எட்டாம் தேதி நான் சித்தூர் போயிட்டுருக்கிறேன். ஏன் இது வந்து நான் பக்கம் வரும்போது ஒரு வீடியோ கொடுத்துருக்குவேன், சில பேருக்கு எப்போ ரீச் ஆகுதுன்னு தெரியாது. அதனால சரி முன்கூட்டியே ஒரு வீடியோ கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வரும் அமாவாசை அன்னைக்கு அந்த தாயினுடைய தரிசனம், அவளை நடக்கக்கூடிய ஏக பூஜைகள் பார்க்கணும், அப்படி மனம் குளிர பார்க்கணும். இங்கே இருக்கக்கூடிய தாய்களுக்கு நெய்வேத்தியம் பூஜைகள்லாம் முடிச்சுட்டு அதிகாலையில் அங்கே போயிட்டுருக்கிறேன். அனைவரும் வந்து கலந்துக்குங்க. கலந்துக்க முடியாதவர்கள் வீடியோ வரும். சரிங்களா செல்ல பிள்ளைங்களா? என்றைக்குமே நான் சொல்லுவேன், அரசன் நன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும் சொல்லுவேன். தெய்வம் நின்று கொள்ளும் அப்படின்றதெல்லாம் அப்போ செல்ல பிள்ளைங்களா, அந்த நின்று கொள்ளும் அப்படின்றதுக்கு அர்த்தம் என்னன்னா, ஒரு முறை பார்க்கும் புள்ள தானே, மன்னிச்சு விட்டு பார்க்கலாம், இந்த தவறை திருத்தி அடுத்த வழிக்கு வராங்களா அப்படின்னு பார்க்கும். ரெண்டாவது முறையும் மன்னிச்சு விடுது. ஏன் மன்னிச்சு விடுது? ஐயோ குடும்பம் இருக்குது, குழந்தைங்க இருக்குது, பொண்டாட்டி பிள்ளைங்க இருக்குது அப்படின்னு சொல்லி தாய் வந்து இன்னொரு முறை மன்னிப்பு தரா. மூணாவது முறை என்ன பண்ணுறா, என்னடா நான் சொல்லிகிட்டே இருக்கேன் நீ இப்படி தானா அப்படின்னும் போது தன்னுடைய விஸ்வ ரூபங்களை வந்து அகிலம் ஆளக்கூடிய அங்காள பரமேஸ்வரி ஓம் சக்தி ரூபிணி வடிவத்தில் காளி அவதாரம் எடுத்து நீ என்னடா அப்படின்னு சொல்லி அப்படியே கொல்லுவாங்க. அசூரனை அழித்த நாள் வந்து தாய் வந்து நம்ம கொண்டாடக்கூடிய நாளாக நம்ம வணங்கிட்டு இருக்கிறோம். அப்படி வணங்கக்கூடிய நாளை வந்து ஒருத்த ஒரு ஒன்றை பண்ணிகிட்டே இருக்கான் அப்படின்னும் போது அது என்ன செய்யுது, பொறுக்கிற வரைக்கும் பொறுக்கும். அப்போ பொறுத்த உடனே என்ன ஆகும், விஸ்வ ரூபங்களில் எடுக்கிறாங்க. அந்த விஸ்வ ரூபங்கள் வந்து பல அவதாரங்களாக எடுக்கிறாங்க. அவதாரமாக எடுக்கும்போது என்ன செய்கிறாங்க, நேரடியாக பண்ண மாட்டாங்க. அப்போ குடும்பத்தில் ஏதாவது ஒரு கஷ்டம் கொடுக்குவாங்க, தொழில் ரீதியாக ஏதாவது ஒரு கஷ்டம் கொடுக்குவாங்க, அப்போ வேறு ஏதாவது ஒரு கஷ்டங்கள் கொடுக்குவாங்க. இதுதான் அம்பிகை. அதுதான் நின்று கொள்ளும். எப்படி நின்று கொள்ளும்? ஏன்னா நம்ம இப்போ கடலில் வந்து ஒருத்தன் பயணம் செஞ்சுட்டே இருக்கிறான். செஞ்ச உடனே அம்பாள் சாமி வந்து காப்பாற்றிடும் அப்படின்னு சொல்லிட்டு கடலை குதிச்சிடுறான். கதை கடலை குதிச்சில்ல, உன்னை காப்பாற்றுறதுக்காக முதல் அறிகுறியாக வந்து ஒரு நபரை வந்து படகு எடுத்து அனுப்புது. அனுப்புன உடனே அவன் கை கொடுத்த உடனே நான் மேலே ஏறி வரமாட்டேன், என்னை வந்து சாமி காப்பாற்றும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ரெண்டாவது இன்னொரு வாய்ப்பு கொடுக்குது. எப்படின்னா ஏறி கரை ஏறி வாடா அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ப பண்ணி இன்னொரு படகும் கொடுக்குது. அதுலேயே அவன் என்ன செய்கிறானாக்கா, முட்டாள்தனமாக என்னை சாமி காப்பாற்றணுன்னுட்டுன்னு. அப்போ அவன் மூணாவது முறையாக செத்துடுறான். செத்த உடனே போய் சாமியை கேட்குறான். என்னான்னுட்டு கேட்குறான்னா, நான் உன்னை நம்பின பத்தியம்மா, நீ எனக்கு இப்படி துரோகம் செய்யலாமா? டே பைத்தியக்காரா, நான் என்னடா உனக்கு துரோகம் செஞ்சேன்னு, என்னை நீ காப்பாற்ற வரலே, நான் எங்கப்பா காப்பாற்ற வரல, முதல் முறையாக உனக்கு நான் படகோட ஒரு நபரையும் அனுப்பி உனக்கு கை கொடுக்க வச்சு நான் தூக்க வச்சேன் இல்லையா, அப்போ நீ என்ன பண்ண? ரெண்டாவது முறை திருப்பி உனக்கு நான் படகு அனுப்பினேன் இல்லையா, நீ என்ன செஞ்ச? சரியா, ரெண்டு முறை நான் உன்னை காப்பாற்ற வந்தேன்ல, உனக்கு காட்டி தாண்டா கொடுக்க முடியும், நான் ஊட்டிலாம் விட முடியாதுடா முட்டாளுன்னு சொல்லிச்சான். அந்த மாதிரி செல்ல பிள்ளைங்களா, அதனால கடவுள் வந்து காட்டுற வழி வந்து பயன்படுத்தி நல்ல விதமாக கொண்டு போகணும். அதை வந்து தீய சக்தியின் வழியமாக ஒருத்தரை அழிக்கலாம், ஒருத்தரை கெடுக்கலாம், ஒருத்தருடைய கஷ்டத்தில் கைத்தட்டி சிரிக்கலாம் அப்படின்னு நினைக்கிற எந்த விஷயங்களும் அது வந்து திருப்பி அவங்களே அடிக்கும். அதுதான். ஏன்னா வந்து எப்பயுமே வாழ்கிற கொஞ்ச நாள் மற்றவங்க நல்லா இருக்கணும், மற்றவங்களுக்கு நம்மளால் எதுவும் செய்ய முடியலாலும் பரவாயில்ல, நம் சக்திக்கு ஏதாவது கடவுள் கொடுத்தாக்கா ஒரு பத்து பேருக்கு அன்னதானம் போட்டு அந்த புண்ணியத்தை நம்ம தேடிக்கணும். எப்படி அந்த புண்ணியத்தை தேடிக்கணும்? நம்ம செய்யக்கூடிய கர்ம வினை பாவ கணக்கு எல்லாமே போட்டு கணக்கு தீக்கும் கடவுள் ஒரு நாள். அது நீ எதை விதைக்கின்றாயோ நீ அதையே அறுவடை செய்வாய் இல்லையா? அந்த போல தான் என்னை பொறுத்த வரைக்கும் கடவுளுக்கு சரி, என் மனசாட்சிக்கு சரி, நான் சரியாக இருக்கிறேன். இனிமேவும் சரியாக போயிட்டுருப்பேன். என் சக்திக்கு முடிஞ்சது எனக்கு யாராவது கொடுத்தா இப்படி அன்னதானன்ற ஒன்று நான் பண்ணுவேன். இன்னும் கொடுத்தா நிறைய விஷயங்களை நான் செய்வேன் செல்ல பிள்ளைங்களா. அதாவது உண்மை இருக்கிற இடத்துல கடவுள் கொடுக்காது, பொய்கள் இருக்கிற இடத்துல கடவுள் கொடுக்க அவங்களுக்கு மனசு வராது. அந்த மாதிரி தான் எனக்கு எனக்கு எப்பயுமே செல்ல பிள்ளைங்களா இந்த அன்பு எப்பவும் கடைசி வரைக்கும் இப்படி தான் இருக்கும், எதுவுமே மாறாது, எதுவுமே மாறாது. நான் யாருக்காக எடுத்து வைக்கணும், யாருக்காக சேர்த்து வைக்கணும்? சரி, நீ முட்டி மோதி அடித்து பிடிச்சி நீ ஒரு கோடி ரூபாய் சொத்து நீ சேர்த்து வைக்கிறேன்னு வச்சுடு, வச்சுட்டேன்னு வையி, அந்த ஒரு கோடி ரூபாய் சொத்து நீ சேர்த்து வச்சுட்டு இல்லை, நீ சாகும்போது என்ன கொண்டு போகிற? நீ பிறக்கும் போது ஒன்றும் இல்லாமல் தானே பிறந்திருக்கிற. அப்போ போகும்போதும் எதுவுமே கொண்டு போகிறதில்ல, கட்டுற துணி இருக்கிறதில்ல உடம்பு மேலே. அதனால் அடுத்தவர்களோட கெடுக்கக்கூடிய எண்ணங்களை நிறுத்திவிட்டு நல்ல விஷயங்களை மக்கள் மத்தியில் கொண்டுட்டு போகணும் நம்ம. இதெல்லாம் தாண்டி ஒரு விஷயம் அப்படின்னாக்கா கடவுள் நம்மளுக்கு கொடுக்குதா, பத்து பேருக்கு போய் சாப்பாடு போடணும். எனக்கு நான் சொல்லிக்கிறேன், மற்றவங்கள சொல்லக்கூடியதெல்லாம் நமக்கு அது வேலை கிடையாது. பத்து பேருக்கு எனக்கு சாப்பாடு கொடுக்கணும், அவ்வளோதான் என்னை பொறுத்த வரைக்கும். வேற எனக்கு இன்னும் கொடுத்தா இன்னும் அந்த பத்து பேருன்றது நூறு பேராக பண்ணிடலாம், அது நூறு பேராக செஞ்சுக்கலாம். இதுதான் செல்ல பிள்ளைங்களா, கடவுள் வந்து எல்லா வழியிலும் காப்பாற்றி தான் விடுது. இந்த முட்டாளுங்க நம்புறது இல்லை. ஆ இவளா, ஆ இப்படியா, அதாவது நம்பாதனால என்ன பண்ணுது அம்பாள் வந்து இந்த மாதிரி சித்து விளையாட்டெல்லாம் காட்டுறாங்க. இவ்வளோதான் விஷயம். அப்போ அந்த பையன் வந்து புரிஞ்சிக்கல பாரு, கடவுள் தான் ரெண்டு முறை நம்மளுக்கு அறிவுரை காமிச்சிருக்குது, அதை வந்து நம்ம புரிஞ்சிக்கல. அப்போ நீ என்ன செய்கிற, இறக்க செய்கிறாய். அந்த இறந்த பின்னாடி கடவுளை ஒரு கேள்வி கேட்கிறாய், அப்போ நான் உனக்கு காட்டின வழியை நீ ஏன் விட்ட? அந்த மாதிரி தான் எனக்கு வந்து ஒரு கஷ்டம் வந்தப்போ கார் பஞ்சர் பண்ணி கூலி மாடு குறுக்க நிறுத்தி வச்சு ரெண்டு அறிகுறி காட்டுச்சு. மூணாவதா என்ன ஆகுறேன், கையில் போய் விலங்க மாட்டுறேன். அதுதான் கடவுள் என்னுடைய கர்ம வினை, அது என்னமே பண்ண முடியாது. சரியா செல்ல பிள்ளைங்களா? சரி, ரொம்ப நேரம் பேசிட்டேன் நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக செல்ல பிள்ளைங்களா, நான் எப்பவும் சொல்லுவேன், யாரும் கெடுக்கணுன்ற எண்ணங்கள் இல்லாமல் உங்கள் உங்களுடைய வழிகளை போங்க. நீங்கள் நடக்கிற நிழலை நம்பாதீங்க, உன்னை நீங்களே நம்பி வாழுங்க, உங்கள் குடும்பத்துக்காக வாழுங்க. என் எனக்கு தெரிஞ்சு என்னுடைய பிள்ளைங்களுக்காக தான் அந்த விளக்கம். யாரை பற்றி பேசணும், தயவு செஞ்சு மற்றவர்கள் மனசை காயப்படுத்தணுன்றதுக்கு நான் அந்த வீடியோ பேச கிடையாது. ஏன்னா என் வாழ்க்கையில் நான் உணர்ந்த விஷயங்கள், நான் அடிப்பட்ட விஷயங்கள், இந்த பத்து நாளாக நான் மனசு அந்த நோவு இல்லாமல் நான் இருக்கேன்னாக்கா அந்த தாயை நான் பார்த்த ஒரு தருணம், அந்த தாய் வந்து எனக்கு காட்சி கொடுத்த ஒரு தருணம். எனக்கு அந்த அம்பிகை காட்சி கொடுத்த உடனே எனக்கு பிடிச்சி போச்சு. உடனே நான் வீட்டில் வந்து அது ஃபோட்டோ வச்சு நான் வழிபட வச்சிருக்கிறேன். அதுதான் அங்காள அம்மாவை நான் இங்கே உட்கார வச்சிருக்கேன். எனக்கு பிடிக்கும், எல்லா சுவாமியும் பிடிக்கும். இனி எல்லாம் வைக்கக்கூடிய அந்த குடுப்பனை கொடுத்தாலும் எல்லாமே இந்த கோயிலை நான் நிரப்பிடுவேன். அப்படிதான் நம்ம சிறுவாச்சூர் மதுரகாளி அம்மாவும் நம்ம கோயிலுக்கு கூடிய சீக்கிரம் விரைவில் வர இருக்கிறாங்க. இது இது ஒன்னே ஒரு உதாரணம் இல்லை செல்ல பிள்ளைங்களா, உண்மை இங்கே இருக்கிறதானே. அந்த கடவுள் வந்து எங்கே போயிருக்கலாம், ஆனால் அந்த ஒரு வருஷமாக காட்டார் அம்மனுக்காக தவம் இருந்திருக்குது. அந்த அம்பிகை தவம் இருந்து மீண்டும் இந்த சன்னிதானத்துக்கு அடியெடுத்து வைக்க போகிற அந்த தாய் வருகைக்காக நாங்கள் காத்து கொண்டு இருக்கிறோம். கண்டிப்பாக செல்ல பிள்ளைங்களா, அந்த தாய்க்கு எப்போ கும்பாபிஷேகம் அப்படின்றது கண்டிப்பாக சொல்லுவோம். எப்பயுமே செல்ல பிள்ளைங்களா, நரம் மனிதர்கள் நானாகட்டும் மற்றவர்களாகட்டும் யார் யாரையும் நம்பாதீங்க. கடவுள் ஒருத்தரை மட்டும் நம்புங்க, நம்பிக்கையோட பூஜை பண்ணுங்க. நம்ம கிட்ட என்ன இருக்குது, அந்த பச்சை தண்ணி குளிப்பாட்டி வெறும் சாதத்தை வச்சு அவளை கையெடுத்து கும்பிட்டாவே அவள் ஏற்றுக்குவா. ஒரு பச்சை தண்ணி நீ கிளாஸில் வச்சு கும்பிட்டாவே அவள் ஏற்றுக்குவா. அதனால் ஐயோ அம்மாவுக்கு நெய்வேத்தியம் தான் பண்ணணுமோ, அம்மாவுக்கு பால் சாதம் தான் கொடுக்கணுமோ கிடையாது. அந்த இல்லாத இடத்துல தான் அந்த தாய் குடி இருக்குவா. அவகிட்ட என்ன இல்லை அப்படின்ற இடத்துல தான் அவள் குடி இருக்குவா. அவன்கிட்ட கோடி கணக்கில் கொட்டியிருக்குவான், ஆனால் அந்த இடத்துல அம்பிகை இருக்க மாட்டான், கண்டிப்பாக இருக்க மாட்டா. இந்த மாதிரி மனசு அளவில் நினைக்கிறவங்க கிட்ட தான் இருக்குவா. கடவுளை மட்டும் நம்புங்க. மீண்டும் இந்த வீடியோ மூலிமா சொல்லிக்கூடிய ஒரு விஷயம், எந்த பிரச்சனையாக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும், என் மேலே நம்பிக்கை இருக்க என்னுடைய பிள்ளைங்களுக்கு, என்னுடைய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு உங்களுடைய குறைகள் நினச்சிட்டு ஒரு ரூபாய் நாணயத்தை கட்டி உங்கள் குலசாமியுடைய மடியில் வையுங்க. நீங்கள் எந்த சாமி வழிபடுறீங்களோ உங்களுடைய பூஜை அறையில் வைங்க. நிச்சயமாக அதுக்கான பலன் கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா நான் அனுபவப்பட்டிருக்கிறேன், அதனால தான் இந்த விளக்கம். ஏன்னா ஊர் ஊராக என்னையும் சேர்த்து தான் நம்ம போகிறோம், கோயில் கோயிலாக எதுவுமே நடக்கலையே, எதுவுமே நடக்க மாட்டேன். முதல்ல நம்ம சாமி மதிச்சு தானே அடுத்த சாமி கிட்ட போகிறதுக்கு. அதனால தான் செல்ல பிள்ளைங்களா, நான் எந்திரிச்சு என் அம்மாவுக்கு என்னென்ன செய்யணுமோ எல்லா பூஜைகளும் செஞ்சு நெய்வேத்தியம் பண்ணிட்டு தான் அந்த தாயை பார்க்கவும் நான் போகிறேன். அதுதான் செல்ல பிள்ளைங்களா, எல்லாருமே நல்லா இருங்க, நல்ல எண்ணங்களோடு வாழுங்க. யாரும் யாரும் கெடுக்கின்ற எண்ணங்களில் வாழாதீங்க. நம்ம மற்றவங்களுக்கு நம்மளுக்கு எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் மற்றவங்களுக்கு நம்ம புரிதல் கொடுத்து அவங்களுக்கு ஒரு நல்லதை நம்ம கொண்டு போகிறன்றது தான் நம்மளை வாழ வைக்கும். கண்டிப்பாக எனக்கு இதை தவிர்த்து வேறு எதுவும் பேசுறதுக்கு எதுவும் இல்லை. சரி செல்ல பிள்ளைங்களா, அனைவருக்கும் என் மனமார்ந்த என் கோடான நன்றிகள் பல. நன்றி, வணக்கம் செல்ல பிள்ளைங்களா.